லண்டன் நகரில் இன்று என்னுடைய விலங்கை உடைத்து என்னும் தன் வரலாற்று நூலை வெளியிடும் என்று சொல்ல மாட்டேன். ஏனென்றால் இந்த நூல் முன்பே வெளியாகிவிட்டது. அறிமுகப்படுத்தும் ஒரு அறிமுக விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை மகிழ்ச்சியோடு நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய இந்த நிகழ்ச்சியில் மிகப்பெரிய அன்போடும் பெரிய மகிழ்ச்சியோடும் நான் உங்களோடு இரண்டர கலக்கிறேன். இதற்கு முன்பு இந்த நூல் வெளியீட்டு விழா தமிழ்நாட்டில் சென்னையில் தலைவர் பழ நெடுமாறன் அவருடைய தலைமையிலும், அதைத் தொடர்ந்து இந்த நூல் வெளியீட்டை செய்த திருமாவளவன் அவர்கள், அதே போன்று வேல்முருகன், பழ கருப்பையா போன்ற அவர்களெல்லாம் கலந்து கொண்டு நடந்த அந்த வெளியீட்டு விழா மிகச்சிறப்பான விழாவாக நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இந்த விழாவை அறிமுக விழாவாக தஞ்சையில் வைத்தார்கள். அந்த நிகழ்ச்சியில் இந்திய பொது உடைமை கட்சியைச் சேர்ந்த மகேந்திரன் போன்றவர்கள் கலந்து கொண்டார்கள். அதற்கு பின்பு திருச்சியில் இந்த நூல் அறிமுக விழா நடைபெற்றது. அந்த விழாவில் நாஞ்சில் சம்பத் போன்றவர்கள் கலந்து கொண்டார்கள். பின்பு தர்மபுரியில் கூட ஒரு கருத்தரங்கு நடந்தது. உலகில் ஆஸ்திரேலியாவில் இந்த விலங்கை உடைத்த என்னுடைய நூலை வெளியிட்டார்கள், அறிமுகம் செய்தார்கள். அதற்கு பிறகு பிரான்சில் உள்ள நம்முடைய தமிழீழ விடுதலை உணர்வுள்ளவர்கள் இந்த நூலை பிரான்சில் வெளியிட்டார்கள், அறிமுக விழாவாக வைத்தார்கள். அதைத் தொடர்ந்து சுவிட்சர்லாந்தில் கூட இந்த நூல் அறிமுகம் செய்யப்பட்டது. இன்று உங்கள் லண்டனில் இந்த நூலை நீங்கள் அறிமுகம் செய்து விழா எடுக்கிறீர்கள். உங்களுக்கு என் நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவை நடத்துகிற மெய்வழி, அதே போன்று அதை ஏற்படுத்தி அந்த நிகழ்வுகளுக்கான ஒழுங்குகளை எல்லாம் செய்தவர்கள், ஓடி ஓடி உழைத்தவர்கள், அவர்களுக்கு நான் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டிலிருந்து ஆர்வத்தோடு வந்து இந்த நிகழ்வில் கலந்து இசை நிகழ்ச்சி நிகழ்த்துகிற என்னுடைய பாசத்துக்குரிய தம்பி, உலகின் மிகப்பெரிய இசை மேதையாக விளங்கிய திருச்சி லோகநாதன் அவர்களுடைய மகன் தமிழிசை வேங்கை TL மகராஜன் அவர்களுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். என்னோடு பழகியவர்கள் கூட பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொள்கிறார்கள். நீண்ட நெடுங்காலத்துக்கு முன்பு உங்களுடைய லண்டனில் நான் அமிர்தலிங்க மன்னன் மங்கையர்க்கரசி அக்கா அவர்களோடு தமிழரசு கட்சி காலத்தில் நம்முடைய கட்சி கொள்கைகளை மக்களுடைய நிலையை எடுத்து பேசுவதற்காக வந்திருந்த பொழுது அந்த நிகழ்வில் என்னை வண்டியில் ஏற்றிக்கொண்டு ஒவ்வொரு கூட்டத்துக்கும் அழைத்து சென்ற பாசத்துக்குரிய தம்பி நிக்கலஸ் அவர் இந்த விழாவில் கலந்து கொள்வதும் என்னுடைய நூலை பெற்றுக்கொள்வதும் எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. என்னுடைய வாழ்க்கையில் தமிழீழ விடுதலை போர்க்களத்தில் என்னால் முடிந்தவரை நான் பங்காற்றி இருக்கிறேன், பணியாற்றி இருக்கிறேன். என்னால் முடிந்தவரை என்றுதான் சொல்கிறேன். நான் மார்தட்டி பெருமை பேச வரவில்லை. அந்த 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 மாதிரியான ஒரு நிலையும் எனக்கு இல்லை, அப்படியான ஒரு பழக்கமும் எனக்கு இல்லை. எவ்வளவோ பெரிய ஈகங்களை செய்தவர்கள் எல்லாம் நம்முடைய விடுதலை போராட்டத்தில் இருக்கிறார்கள். ஒன்றல்ல இரண்டல்ல, 40,000 விடுதலை புலிகளை நாம் களத்திலே பலி கொடுத்தோம். நான் என்று நினைத்து பார்க்கிறேன், நம்முடைய விடுதலை போராட்டத்தில் இரண்டு கட்டங்கள். ஒன்று அறப்போராட்ட காலம், இன்னொன்று ஆயுத போராட்ட காலம். தந்தை செல்வாவின் தலைமையில் அறப்போராட்ட காலம் நடைபெற்றது. அந்த காலம் தொடங்கியே நான் என்னுடைய எழுத்துக்களை நான் தமிழீழ விடுதலைக்கு முழுமையாக தந்திருக்கிறேன். தந்தை செல்வா காலத்தில் சுதந்திர நிதழில் தமிழீழ விடுதலைக்காக தந்தை செல்வா நடத்திய அந்த வார இதழில் நான் தவறாமல் கட்டுரைகளாக, கவிதைகளாக, நான் கதைகளாக கூட அந்த இதழில் நம்முடைய விடுதலை போராட்டத்தை பரப்புரை செய்தேன். அது மட்டுமல்ல, அந்த காலத்தில் அது எழுத்து என்று வருகிற பொழுது கட்டுரை, அதற்கு பிறகு கவிதை. அது மட்டுமல்ல, மட்டக்களப்பில் நான் தமிழீழ விடுதலை எண்ணத்தை மக்களிடையே பரப்புகிற மிக பரபரப்பான நாடகங்களை எழுதி அரங்கேற்றி இருக்கிறேன். அது விடுதலை போராட்டத்தில் அறப்போராட்டம் தொடங்கிய காலகட்டம். மாஸ்டர் சிவலிங்கம், பத்மநாதன் போன்றவர்களை என்னோடு இணைத்து கொண்டு நான் எழுதிய நாடகங்கள் அரங்கேறின. அதைத் தொடர்ந்து நான் எழுதி கொண்டே இருக்கிறேன். ஆயுத போராட்ட காலத்துக்கு வந்த பிறகு நான் புலிகளை பற்றி பாடல்களை எழுதினேன். என்னை பொறுத்தவரை புலிகளுடைய காலத்திலும் நான் பாடல்கள் எழுதினேன். அதே போன்று தலைவர் அவர்கள் என்னை காட்டில் வாழ்ந்த காலத்தில் அழைத்து எனக்கென்று ஒரு சிறு குடிசையை அமைத்து தந்து அதிலிருந்து என்னை ஆங்கிலத்தில் வெளிவந்த ஆயுதங்கள் பற்றிய நூல்களை மொழிபெயர்த்து தரச் சொல்லி கேட்டார். நான் அந்த மொழிபெயர்ப்பு வேலையை செய்தேன். மொழிபெயர்க்கிற வேலை காட்டிலிருந்து தலைவருக்காக நான் செய்தது மட்டுமல்ல, நாட்டில் நாங்கள் தலைமறைவாக வாழ்கிற காலத்தில் ஒரு நாள் தலைவர் என்னை அழைத்தார்.
சேகுவேரா அவர்களுடைய ஒரு ஆங்கில நூலை அவர் வாங்கி வைத்திருந்தார். அந்த காலத்தில் சேகுவேரா அவருடைய வாழ்க்கை வரலாறு தமிழில் வரவில்லை. என்னை அழைத்து, அண்ணா இதை உடனடியாக தமிழில் மொழிபெயர்த்து தாருங்கள் என்று கேட்டார். ஆண்டன் மாஸ்டர் தான் அந்த நூலை கொண்டு தந்ததாக எனக்கு நினைவு. இறந்து விட்டார், அமரராகிவிட்டார். அவர் என்னை பொறுத்தவரை ஒரு பெரிய மாவீரனாகிவிட்டார். சந்தோஷம். திருக்கோணமலைக்கு விடுதலை புலி தளபதியாக இருந்த மிகப்பெரிய தளபதி. அவன் ஒரு இளைஞனாக, ஒரு சிறுவனாக என்று கூட சொல்லுவேன். எனக்கு பக்கத்தில் மேசையில் உட்கார்ந்து சேகுவேராவினுடைய வாழ்க்கை வரலாறை நான் சொல்ல சொல்ல அவர் எழுதி கொண்டிருந்தது இன்னும் எனக்கு நினைவிருக்கிறது. இது என்னுடைய எழுத்தை பொறுத்தவரை எல்லா வகையிலும் நான் இயக்கத்துக்காக எழுதியிருக்கிறேன். அந்த அந்த மிக விடுதலை போராட்டம் வீறு கொண்டு எழுந்த ஆயுத போராட்ட காலத்தில் காட்டின் நடுவே, வன்னி காட்டின் நடுவே யோகி அவர்களோடு நான் வாழ்ந்த காலம். அது எங்களுடைய அரசியல் தலைமை அமைப்பு இருந்த இடம். அந்த இடத்தில் இருக்கிற பொழுது ஒரு தட்டச்சு மூலம், எங்களிடம் வேறெந்த வசதியும் அப்பொழுது இருக்கவில்லை, சுற்றியிருந்த சிற்றூர் மக்களுக்கு கொடுப்பதற்காக, பரப்புவதற்காக ஒரு இதழ் வேண்டும் என்று சொன்னார்கள். என்ன பெயர் வைக்கலாம் என்று கேட்டார்கள். நெருப்பு என்று வையுங்கள் என்று நான் சொன்னேன். அந்த நெருப்பு என்ற தலைப்பில் தான் அந்த இதழ் வெளிவந்தது. அதற்கு ஆசிரியராக பின்பு விடுதலை புலிகள் இதழுக்கு ஆசிரியராக இருந்த ரவி, என் பாசத்துக்குரிய ஒரு தம்பி, அவர்தான் அதற்கு ஆசிரியராக இருந்தார். அந்த இதழிலும் நான் எழுதினேன். கதை எழுதினேன், கட்டுரை எழுதினேன், கவிதை எழுதினேன். அதைவிட துணுக்குகள் கூட நான் எழுதினேன், நகைச்சுவை துணுக்குகள். இவையெல்லாம் வெளிவந்தன. அவை இந்த எழுத்து என்பது தலைவர் நம்முடைய விடுதலை போராட்டத்துக்கு முழுமையாக பயன்படுத்த வேண்டும் என்று கருதினார். அவருடைய காலகட்டத்தில் அதை அவர் பெரிய அளவில் செய்தார். பல எழுத்தாளர்களை, பல கலைஞர்களை கொண்டு அவர் அதை நிறைவு செய்தார். அவர் நூல்கள் எப்பொழுதும் ஒரு விடுதலை இயக்கத்துக்கு பயனுள்ளவையாக பயன்படும் என்று அவர் கருதினார். ஒரு இரண்டு மரங்களுக்கு நடுவில் ஒரு வலை படுக்கை, அதை கட்டிவிட்டு நடுப்பகல் உணவு முடிந்தவுடன் தலைவர் பிரபாகரன் அதில் ஏறி படுத்து விடுவார். படுத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளும் பத்திரிகைகள், ஏடுகள், நூல்களை படித்துக் கொண்டிருப்பார். இந்த நூல்கள் தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு மிக முதன்மையான ஒரு விடுதலை போராட்ட கருவியாக பயன்பட்டதை நான் பார்த்தேன். அந்த வழியில் தான் இன்றும் இந்த நூலை நான் எழுதியிருக்கிறேன். இந்த நூல் இன்று தமிழீழ விடுதலை போராட்டத்தின் ஒரு தொடர்ச்சி.
உறுதி செய்யப்பட வேண்டும் என்றிருக்கிற ஒரு காலத்தில் விடுதலை போராட்டம் முடிந்து விட்டது என்று பலர் பேசியதை உடைத்து தமிழீழ விடுதலை போராட்டத்தின் தொடர்ச்சியை நிலைநாட்டுவதற்காக, மக்களிடையே நம்முடைய கருத்துக்களை விதைப்பதற்காக, வீசி எறிந்து அவர்கள் நெஞ்சங்களில் கனலை மூட்டுவதற்காக நான் இந்த நூலை கொண்டு வந்திருக்கிறேன். அறப்போராட்ட காலத்தின் வரலாறும் ஆயுத போராட்ட காலத்தின் வரலாறும் அவற்றில் நான் கொண்டிருந்த பங்களிப்பு அந்த அளவில் தான் நான் இந்த நூலை பதிவு செய்திருக்கிறேன். நூல் உலகமெங்கும் பரவிக்கொண்டிருப்பது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. ஒன்றை நாம் மறந்துவிடக்கூடாது. முள்ளிவாய்க்கால் நடந்து முடிந்த உடனே எல்லாம் முடிந்ததென்று எல்லோரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். நான் சொன்னேன், முள்ளிவாய்க்கால் முடிவல்ல என்று நான் சொன்னேன். அதைத் தொடர்ந்து உலகெங்கும் வாழ்கிற எல்லோருமே அந்த அந்த இரண்டு சொற்களை பயன்படுத்தினார்கள், முள்ளிவாய்க்கால் முடிவல்ல. இங்கே ஒன்றை நான் சொல்லியாக வேண்டும். பிரபாகரன் எத்தனையோ வெற்றிகளை படைத்தார். அனுராதபுர விமானத்தளத்தை உடைத்து நொறுக்கினார். ஆனையிறவு முகாமை கைப்பற்றினார். ஒன்றல்ல இரண்டல்ல, நாம் வாய்விட்டு சொல்ல முடியாத போர்க்களங்கள். 40,000 புலிகளை களப்பலியாக்கி அவர் நடத்திய அந்த வீரமிக்க வீறுமிக்க போராட்டம், அவர் படைத்த வெற்றிகள் கொஞ்சமல்ல. ஆனால் முள்ளிவாய்க்காலில் விடுதலை புலிகள் தோல்வி அடைந்தார்கள் 2009. அதை தோல்வி என்று சொல்கிறார்கள். என்னை பொறுத்தவரை அது ஒரு பெரிய வெற்றி என்று நான் கருதுகிறேன். பிரபாகரனுடைய தோல்வியும் நம்முடைய வரலாற்றில் வெற்றியாகிறது. இதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதுதான் பிரபாகரனுடைய ஆற்றல். நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், எல்லா இடங்களிலும் என்று தனித்தனி குழுக்களாக சிதறி நின்று நாங்கள் எங்கள் விடுதலையை முன்னெடுப்போம் முன்னெடுப்போம் என்று பேசிக் கொண்டிருக்கிற நீங்கள் இருக்கிறீர்களே, இந்த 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 16 ஆண்டுகள் முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு நாம் என்ன செய்தோம்? நாம் என்ன செய்தோம் என்றால் முள்ளிவாய்க்காலை பேசிக் கொண்டிருக்கிறோம். ஐநா மன்ற மனித உரிமை ஆணையத்துக்கு முன்னால் போய் முள்ளிவாய்க்காலில் கொல்லப்பட்டார்கள் தமிழர்கள், கொடுமையான சித்திரவதைக்கு ஆளானார்கள் தமிழர்கள், நச்சு குண்டுகள் வீசி அழிக்கப்பட்டார்கள் தமிழர்கள், பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டார்கள் தமிழர்கள் முள்ளிவாய்க்காலில். அதைத்தான் இன்றும் இந்த 16 ஆண்டுகளும் நாம் ஒரு போராட்டத்துக்கான கருவியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். முள்ளிவாய்க்காலில் ஆயுதத்தை மௌனிக்க செய்கிறோம் என்று புலிகள் சொன்னார்கள். என்னை பொறுத்தவரை முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு முள்ளிவாய்க்காலே ஆயுதமானது. அதை விட்டால் இன்று என்ன இருக்கிறது நான் கேட்கிறேன். பிரபாகரனுடைய ஆற்றலை, பெருமையை, வலிமையை அதை காட்டுகிறது முள்ளிவாய்க்கால். முள்ளிவாய்க்கால் தோல்வி அல்ல, அது ஒரு மிகப்பெரிய வெற்றி என்று ஐநா மன்றத்தில் சரி, வேறு உலகில் நடக்கின்ற தமிழீழ விடுதலை போர் கருத்துரை பரப்புரைகள் அத்தனையிலும் முள்ளிவாய்க்கால் பேசப்படுகிறது. இன அழிப்பு பேசப்படுகிறது. இன அழிப்புக்கான காரணம் முள்ளிவாய்க்கால் நிகழ்வுகள் முன்னிலைப்படுத்தப்படுகின்றன. ஆகவே முள்ளிவாய்க்கால் என்பது ஒரு பெரிய ஆயுதம். இதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதை எவரும் முடிவு என்றும் சொல்லக்கூடாது, அதை எவரும் தோல்வி என்றும் சொல்லக்கூடாது. முள்ளிவாய்க்காலை விட்டால் இன்று உங்களுக்கு எதுவும் இல்லை உங்கள் கையில். பிரபாகரனுடைய அருமை இப்பொழுதுதான் தெரிகிறது. கடந்த 16 ஆண்டுகள், கடந்த 16 ஆண்டுகள் முள்ளிவாய்க்காலுக்கு பிறகும் கூட பிரபாகரன் தான் போராடி கொண்டிருக்கிறான். மறந்து விடாதீர்கள். ஆகவே இதை நெஞ்சில் இருத்துங்கள். இது தேவை. இன்று தேவைப்படுவது போராட்டத்தின் ஒரு தொடர்ச்சி, ஒரு தொடர்ச்சி தான் என்று நமக்கு தேவைப்படுகிறது. இதை நாம் நினைவில் இருத்திக் கொள்ள வேண்டும். உலகில் என்று வாழ்கிற நாம் இந்த தொடர்ச்சியை முன்னெடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். ஒரே ஒரு பெரிய குறை தமிழினத்தில் என்று நிலவுகிறது. அது நமது தாயகமான ஈழத்திலும் நிலவுகிறது, தமிழீழத்துக்கு வெளியே உலகில் வாழ்கிற தமிழரிடையேயும் அது நிலவுகிறது. ஒன்றுபடாமல் சிதறி கிடப்பது என்பதுதான் அது. நான் இதை பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் இலங்கையில் மாநகர சபை, உள்ளூராட்சி சபைகளுக்கான போட்டிகளில் அடிதடி நடந்து கொண்டிருக்கிறது. தமிழர் கட்சிகளுக்கிடையே, தமிழ் குழுக்களுக்கிடையே பெரிய சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. அருவருப்பாக இருக்கிறது. இதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதே போன்றுதான் உலகரங்கிலும் புலிகள் இயக்கத்திலிருந்து வெளியே வந்தவர்களே 30 குழுக்கள் மோதிக்கொண்டிருக்கிறோம். இந்த மோதல், இந்த உரசல் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். நம்மிடம் இன அழிப்பு என்பதை எடுத்துச் செல்வதற்கு, முன்னெடுத்து செல்வதற்கு நிறைய சான்றுகள் இருக்கின்றன. பிரபாகரன் கையில் தந்து போன முள்ளிவாய்க்கால் இருக்கிறது. தந்து போன என்று நான் சொல்ல மாட்டேன், தந்த முள்ளிவாய்க்கால் நேரத்தில் தந்து போன. அதற்கு பிறகு இன்றும் அவனே அந்த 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 முள்ளிவாய்க்கால் நிகழ்வை நமக்கு முன்னின்று முன்னெடுத்து செல்கிறான். நாம் பார்க்கிறோம், நமக்கு தெரிகிறது. ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், முள்ளிவாய்க்காலுக்கு முன்பும் இன அழிப்பு நடந்தது, முள்ளிவாய்க்காலிலும் இன அழிப்பு நடந்தது என்று முள்ளிவாய்க்காலுக்கு பின்பு 16 ஆண்டுகளும் தமிழீழத்தில் இன அழிப்பு நடக்கிறது. நம்முடைய தமிழ் மண் என்று ஒவ்வொரு அங்குலமும் பறிபோய்க் கொண்டிருக்கிறது. நினைவில் கொள்ளுங்கள். நம்முடைய தமிழீழ மண்ணில், நம்முடைய மண்ணில் சைவ சமய கோயில்கள் இருந்த இடங்களிலெல்லாம் அந்த கோயில்களுக்கு உள்ளே நுழைந்து புத்த விகாரங்கள் எழுப்பப்படுகின்றன.
அப்படி எழுப்பப்படுவதன் காரணம் அதை சுற்றி சிங்களவர்களை குடியமர்த்துவதுதான், வேறு எதுவும் இல்லை. இது ஒரு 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 வன்முறை, மதவெறி கொண்ட இனவெறி கொண்ட வன்முறை நம் மீது திணிக்கப்படுகிறது. என்னை பொறுத்தவரை செய்திகள் வருகின்றன, கொடுமையான செய்திகள். முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு 100க்கு அதிகமான புத்த விகாரைகள் தமிழீழத்தில் கட்டி எழுப்பப்பட்டிருக்கின்றன. மாதகலில் ஒரு புத்த விகாரை முதலில் எழுந்தது. அதற்கு பிறகு நம்முடைய திருக்கேதீஸ்வரர் கோயில், சுந்தரமூர்த்தி நாயனார் பாடிய கோயில், அந்த கோயிலில் ரஜமகாவிகாரை என்ற ஒரு புத்த விகாரை எழுந்தது. அதற்கு பிறகு நாவற்குழியூரில் ஒரு பெரிய புத்த விகாரை கட்டினார்கள். இன்று உங்களுக்கு தெரியும், தையிட்டியில் தமிழருடைய நிலத்தில் ஒரு பெரிய வன்முறையோடு பாய்ந்து அங்கு ஒரு ஒரு விகாரையை நிறுவி இது எங்களுடைய புத்தர் மண் என்கிறார்கள். அது மட்டுமல்ல, சென்ற வாரம் வந்த செய்தி, தமிழீழத்தின் தெற்கெல்லையில் நிமிர்ந்து நின்ற நம்முடைய அந்த அந்த மிகப்பெரிய ஒரு முருகன் கோயில், அது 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 ஒரு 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 பெரிய மலையிலே அந்த அந்த முருகன் கோயில், அந்த கோயிலுக்கு பக்கத்தில் கடற்கரையில் ஒரு பெரிய புத்தர் கோயில் இப்பொழுது எழுந்து கொண்டிருக்கிறது. கடற்படை, சிங்கள கடற்படை அந்த புத்தர் கோயிலை நிறுவியதாக சொல்கிறார்கள். புத்த கோயில்கள் அத்தனை புத்தர் கோயில்களுக்கும் சிங்கள படை வீரர்கள் துப்பாக்கியோடு காவல். நினைவில் கொள்ளுங்கள், புத்தர் துப்பாக்கியோடு தமிழீழத்தில் உலா வந்து கொண்டிருக்கிற காலம். புத்த பகவான், அன்பை போதித்த புத்த பகவான், அறத்தை சொன்ன புத்த பகவான் துப்பாக்கியும் கையுமாக தமிழீழத்தில் உலா வருகிற இந்த காலத்தில் நாம் வாழ்கிறோம். நம்முடைய மண் அங்குலம் அங்குலமாக பறிபோகிறது. மிக அண்மையில் இந்த புதிய அனுர திசநாயக்காவுடைய ஆட்சி வந்த பிறகு ஒரு 3 வாரங்களுக்கு முன்பு ஒரு வர்த்தமானி அறிக்கை வெளிவந்தது. அந்த அறிக்கையில் அவர்கள் சொன்னார்கள், 6000 ஏக்கர் நிலம் யாழ்ப்பாணத்துக்கு பக்கத்தில் நாங்கள் எங்களுடைய அரசுக்காக எடுத்துக்கொள்கிறோம் என்று அந்த அறிக்கை சொல்கிறது. 6000 ஏக்கர் இப்பொழுது ஏற்கனவே சிங்கள படை பயன்பாட்டுக்காக பறிக்கப்பட்ட எத்தனையோ ஆயிரம் ஏக்கர் நிலங்களில் திருப்பி தரப்படவில்லை, திருப்பி தரப்படவில்லை. முன்பு கைது செய்யப்பட்ட நம்முடைய இயக்க போராளிகள், இளைஞர்கள் இன்னும் சிறைச்சாலையில் கிடக்கிறார்கள், விடுதலை செய்யப்படவில்லை.
முன்பு அங்கு காணாமல் போனவர்கள் இன்றும் பெண்கள் அங்கு உண்ணா நோன்பும் போராட்டமும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சொல்லும் சொல்கிறார்கள் இல்லை, நம்மை திட்டமிட்டு அழித்துக் கொண்டிருக்கிறார்கள், நம் தேசத்தை பிடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள், உயிரை திருகிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் போராட்டத்தின் தொடர்ச்சி என்பது மிக மிக தேவையான ஒன்றாகிறது. இதைத்தான் உசுப்பி விடுவதற்கு, இதைத்தான் உலுக்கி விடுவதற்கு, இதைத்தான் உந்தி தள்ளுவதற்கு நான் என்னுடைய இந்த நூலை எழுதினேன். விலங்கை உடைத்து என்ற நூலை எழுதினேன். இந்த நூலை நீங்கள் எல்லாம் வாங்கி செல்வது மட்டுமல்ல, இந்த நூல் எங்கும் பரவுவதற்கு நீங்கள் எனக்கு துணை நிற்க வேண்டும். என்னை பொறுத்தவரை இன்னும் 3 ஆண்டுகள் போனால் எனக்கு 90 வயது ஆகிறது. என்னால் முடிந்தவரை கடந்த காலத்தில் நான் என்னை என் மண்ணுக்கு தந்திருக்கிறேன். நான் பொய் ஓடு வாழாதவன், புரட்டோடு வாழாதவன், ஏமாற்றிகளோடு வாழாதவன், மோசடிகளோடு வாழாதவன். நான் எப்பொழுதும் தூய்மையாக வாழ்ந்தவன், உண்மையாக வாழ்ந்தவன், நேர்மையாக வாழ்ந்தவன், ஒழுக்கமாக வாழ்ந்தவன். அதனால் தான் சில வேளைகளில் மனம் துன்பப்படுகிற நிலையும் எனக்கு ஏற்பட்டிருக்கிறது. சிலர் அண்மை காலமாக நான் ஒரு கருத்தை சொன்னேன் என்பதற்காக என் முகத்தில் காரியம் உளவும் என்னை பழித்துரைக்கவும் சிலர் ஈரங்கொண்டு வீறு கொண்டு வெறியாடி வருவது எனக்கு தெரியும். அவர்களை பற்றி நான் கவலைப்படவில்லை. ஏனென்றால் நான் இன்றும் உண்மையானவனாக ஒழுக்கமுள்ளவனாகவே இருக்கிறேன். எனக்கு நான் கொண்டிருக்கிற நிலைப்பாட்டில் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. எனக்கு ஒன்று தெரியும், உண்மை என்பது இருளில் மறைந்து போகாது. உண்மை என்பது வெளிச்சத்துக்கு வரும். மிக விரைவில், மிக மிக விரைவில் அந்த வெளிச்சம் நமக்கு தெரியும். நான் சொன்னதே உண்மை என்பதை நீங்கள் அறியும் காலம் மிக மிக விரைவில் வரும் என்பதை இந்த நேரத்தில் கூறி, இங்கு என் நூல் வெளியீட்டுக்கு வந்து கலந்து கொண்ட அனைவருக்கும் என் பாசத்தை, என் அன்பை, என்னுடைய மிகப்பெரிய நன்றியை தெரிவித்து அமைகிறேன். வணக்கம்.